ஹாய் காய்ஸ், போன வீடியோவில் நம்ம வந்து இந்த மார்பு சுற்றளவு எடுக்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இன்றைக்கி வந்து ஷோல்டர், ஆம்ஹோல் இதெல்லாம் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம்.
மார்பு சுற்றளவு கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் ப்ளவுஸை நம்ம துணியிலேருந்து எடுக்கவே தேவையில்லை. நான் வந்து மார்பு சுற்றளவை காட்டணுங்கிறதுக்காக தான் ப்ளவுஸை எடுத்தேன். அந்த அப்படியே வச்சுட்டு நம்ம மார்பு சுற்றளவுக்காக ஒரு பாயிண்ட் பண்ணணும் இல்லையா, அந்த பாயிண்ட்டுக்கு மேலே ஒரு அரை இன்ச் உயரத்தில் நாம் ஒரு பாயிண்ட் பண்ணிக்கணும். அப்படி பண்ணிட்டோம்னா அதுதான் நம்மளுடைய ஆம்ஹோலுடைய அளவு. அடுத்தது ப்ளவுஸை நல்லா நீவி பின்பக்கத்தை நல்லா இழுத்து பிடிச்சிக்கணும். இந்த நெக்கு வந்து கொஞ்சம் கூட இப்படி அகண்டு போயிடாமலோ அல்லது உள்பக்கமாக குறுகி போயிடாமலோ இருக்கிற மாதிரி நம்ம தான் வந்து அழகாக பார்த்து வச்சுக்கணும். அது வைக்கிறப்ப நமக்கே புரியும், அந்த நெக்கு வந்து மாறுறதை வச்சே நமக்கு புரியும். அந்த மாதிரி வச்சதுக்கப்புறமா நம்ம ஷோல்டருடைய அளவை இப்போது குறிக்க போகிறோம். ஷோல்டருக்கு வெளியில் ஒரு ஆஃப் இன்ச்சு, அதாவது ஷோல்டரும் கையும் ஜாயிண்ட் ஆகிற அந்த தையல் கோடு இருக்கு இல்லையா, அதுக்கு வெளியில் ஒரு அரை இன்ச்சு ஒரு பாயிண்ட் ஒன்று செஞ்சுருங்க. ஷோல்டருக்கு மேலே ஒரு அரை இன்ச் அளவுக்கு துணி விட்டுட்டு அங்கே படுக்கை வாட்டா ஒரு கோடு ஒன்று நீட்டு போக்காக இழுத்துடணும். எப்போவுமே ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஷோல்டரை பாயிண்ட் பண்ணிட்டோம்னா அதே நேர்கோட்டில் கழுத்தோடைய அகலத்தை நாம் குறிச்சிடலாம். இப்போ வந்து அந்த கழுத்துக்கு வெளியில் ஒரு அரை இன்ச் இருக்கிற மாதிரி துணி விட்டு நாம் பாயிண்ட் பண்ணிட்டோம்னா நமக்கு ஷோல்டருடைய அகலம் கழுத்தோடைய அகலம் ரெண்டுமே கிடச்சிடுச்சு. இப்போது ஷோல்டருக்காக நாம் பாயிண்ட் பண்ணியிருக்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல இருந்து கீழ் நோக்கி ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு ஒன்று போட்டுறணும். அதே மாதிரி மார்பு சுற்றளவை அளந்தோம், அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சில் ஒரு புள்ளி வைக்க சொன்னேன் இல்லையா, அந்த புள்ளியிலிருந்து கிடைமட்டமாக ஒரு கோடு ஒன்று போட்டுருங்க. இப்போ இந்த ரெண்டு கோடும் ஜாயிண்ட் ஆகுது பார்த்தீங்களா. இப்போ இந்த அளவு தான் நம்மளுடைய ஆம்ஹோல் அளவு. இப்போ நம்ம வந்து மார்பு சுற்றளவு கண்டுபிடிச்சோம் இல்லையா, அந்த பாயிண்ட்டுக்கு வெளியில் ஒன்றுலேருந்து ஒன்றரை இன்ச் அளவுக்கு நாம் துணி விட்டுக்கணும். இது வந்து தையலுக்கு வெளியில் இருக்க போகிற துணி. இந்த மார்பு சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு அளந்து எடுத்துக்கிட்டு அதை அப்படியே கீழ்ப்பக்கமாகவும் பாயிண்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி அதுக்கு வெளியிலையும் எவ்வளோ அளவுக்கு நம்ம துணி விட்டோமோ அதே அளவுக்கு விட்டு ஒரு நேர்கோடு ரெண்டையும் ஜாயின் பண்ணி போட்டுறணும். இப்போ நம்ம மார்பு சுற்றளவையும் எடுத்து முடிச்சிட்டோம். அதே மாதிரி ஷோல்டரோடைய அளவையும் எடுத்துட்டோம். ஆம்ஹோல் தானாகவே கிடச்சிருச்சு. ஆம்ஹோல் ரவுண்டு எப்படி வரைகிறதுன்னு பார்ப்போம். இந்த ஆம்ஹோலுக்காக வரைஞ்ச ரெண்டு கோடு இருக்கு இல்லையா, அந்த கோட்டை ரெண்டு சம அளவாக பிரிச்சுக்கணும். இந்த ஸ்ட்ரைட்டாக இருக்கிற கோட்டையும் சரி, இந்த கிடைமட்டமாக இருக்கிற கோட்டையும் சரி, ரெண்டையும் ரெண்டு சம அளவாக நாம் பிரிச்சுக்கணும்.
இப்போ இந்த நடுவில் பாயிண்ட் பண்ணின ரெண்டு கோட்டையும் சேர்த்து வரைகிற மாதிரி வளைச்சி அழகான ஒரு வளைவாக கொண்டு வந்தோம்னா நமக்கான ஆம்ஹோல் ரவுண்டு கிடச்சிருச்சு. ஓகே காய்ஸ், இன்றைய வீடியோவில் ஷோல்டர் அளவு, ஆம்ஹோல் எப்படி வரைகிறது அப்படிங்கிறத பார்த்தோம். இது வரைக்கும் நாம் எடுத்த அளவுகள் எல்லாத்தையும் நீங்கள் வெவ்வேறு அளவுள்ள ப்ளவுஸை வச்சு வரைஞ்சி வரைஞ்சி பாருங்கள். சரியா? வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.